அனைவருக்கும் அன்பு வணக்கம். டைட்டில் பார்த்தோன்னே ஒரு சில நண்பர்களுக்கு சந்தேகம் வரலாம். சார், என்னதான் ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு எதிராக நடந்துக்கிறார் அப்படின்னாலும் அதுக்காக ஒரேடியா அமெரிக்கா அழிஞ்சு போயிடும், நாசமா போயிடும், டாலர் ஒண்ணுமே இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்றதெல்லாம் விஷுவல் திங்கிங்கா இல்லையா? இன்னைக்கு உலகத்துல இருக்க ஒரே ஒரு சூப்பர் பவர் அப்படின்னா அது அமெரிக்கா மட்டும்தான். அண்டு மிலிட்ரி பவர்ல உச்சத்துல இருக்காங்க, எக்கனாமிக் பவர்லயும் அவங்க உச்சத்துல இருக்காங்க. ஜிடிபியில நம்பர் 1ல இருக்காங்க. நம்பர் 2ல இருக்க சீனா அவங்களை எட்டி பிடிக்கணும் அப்படின்னா பல வருஷங்கள் ஆகும். அது மட்டும் இல்ல, அமெரிக்காவுக்கு நட்பு நாடுகளா நிறைய பணக்கார நாடுகள்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கச்ச அமெரிக்கா அம்போன்னு போயிடும்னு சொன்னா அதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்கலாம். நியாயமான கேள்விதான். ஆனா கொஞ்சம் அப்படியே கொசுவத்தியை சுத்தி வரலாற்றின் பக்கங்களை புரட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான சந்தேகங்கள்லாம் வரவே வராது நண்பர்களே. சிம்பிளா சொல்றேனே, ரோம பேரரசு ஒரு காலத்துல கொடிகட்டி பறந்த பேரரசு. ஆனா ஒரு 200-250 வருட காலங்கள்ல அந்த சாம்ராஜ்யம் சரிந்து தரைமட்டமாகிவிட்டது. அவங்க என்னென்ன தப்பு பண்ணாங்களோ அதே தப்பு இன்னைக்கு அமெரிக்கால நடந்துட்டு இருக்கு. நீல் ஃபெர்கூசன் ஒருத்தர் அவருடைய ஃபெர்கூசன் லான்னு ஒன்று சொல்வார். அதாவது எப்ப ஒரு நாடு அவங்க நாட்டு டிஃபென்ஸுக்கு செலவு பண்றதை விட வட்டி கட்டுறதுக்கு அதிகமா செலவு பண்றாங்களோ அப்பவே அந்த நாடு நாசமா போகுதுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்வாரு. இன்றைக்கு அமெரிக்கால அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. 2024 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $881 பில்லியன் வந்து வட்டி கட்டுறதுக்கு மட்டும் அமெரிக்கா செலவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய டிஃபென்ஸுக்கு வந்து $871 பில்லியன் தான் செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ மிலிட்ரியை விட வட்டிக்கு தான் அதிக காசு கட்டி நிற்கிறாங்க அமெரிக்கா. இது குறையாது, வருகின்ற காலங்களில் இன்னும் அதிகரித்து கொண்டே போக போகின்றது. ரோம்ல இதுதான் நடந்தது. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, முதல்ல அவங்க வந்து இந்த டெனாரியஸ்னு ஒரு காயின் ரிலீஸ் பண்றாங்க. அது வந்து 4.5 கிராம் நினைக்கிறேன் வெள்ளி, அதுல இருக்கும் அந்த காயின். அப்போ மக்களும் அதை நம்பி வாங்குறாங்க. ஏன்னா அதனுடைய வேல்யூ என்ன அப்படின்னு தெரியும். இதை மற்ற நாடுகளும் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா 4.5 கிராம் வெள்ளி இருக்கு, அதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னு கணக்கு போட்டு அதுக்கேற்ற மாதிரி சாமானை விற்கிறது அப்படின்லாம் நடந்துட்டு இருக்குங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் இந்த உள்நாட்டில் குழப்பம், வெளிநாட்டிலேருந்து படையெடுப்பு, சண்டை போட்டுக்கினே இருக்கணும், இதுக்கெல்லாம் செலவு நிறைய ஆகுது, எங்கே போகிறது பணத்துக்கு அப்படின் போது ஒன்று வரியை ஏற்றணும். ஏற்கனவே ஜனங்க கஷ்டப்பட்டுனுக்கிறாங்க, வார் நடந்துருக்குது, அதனால வரி ஏற்றினா கடுப்பாயிருவாங்க. அப்போ செலவை குறைக்கணும். எந்த செலவை குறைக்கிறது? கடன் நிறைய வாங்கி வச்சுக்கிறாங்க, வட்டி கட்டிட்டு இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மிலிட்ரி சண்டை போட்டுனே இருக்குது, அந்த செலவை குறைக்க முடியாது. என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு அந்த 4.5 கிராம் வெள்ளி, இது வந்து 98% பியூரிட்டியில அந்த காயின் பிரிண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன பண்ணிட்டாங்க, அதில் ஒரு 10% குறைச்சி 90% வெள்ளி இருந்தால் போதும், மீதியை மற்ற மெட்டலை கலந்துக்கலாம் அப்படின்னு கவர்மெண்ட்டே டுபாக்கூர் பண்ண ஆரம்பிச்சாங்க அன்னைக்கு இருந்த ரோம பேரரசர்கள். இது அப்படியே மாறி மாறி என்ன ஆகிப்போச்சு, 98% பியூரிட்டி சில்வர் இருந்தது போயிட்டு ஒரு காலகட்டத்தில் 2% தான் சில்வர், மீதி 98% அது எவர் சில்வரா என்ன அப்படின்றதெல்லாம் தெரியாது. அந்த 2% சில்வரும் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த முலாம் பூசுறதுக்கு. உள்ளுக்குள்ள வேற மெட்டல் இருக்கும், மேலே சில்வர்ல அப்படியே மெல்லிசா ஒரு முலாம் பூசி இதாங்க வந்து 4.5 கிராம் வெள்ளி காயின் அப்படின்னு கவர்மெண்ட்டே அடிச்சு வித்தாங்க. அதுக்கப்புறம் அந்த நாணயத்துடைய மதிப்பு சுத்தமாக போயிடுச்சு. ஒரு அந்த வெள்ளிக்காசு கொடுத்து ஒரு ரொட்டி துண்டு வாங்குறாங்க அப்படின்னு சொன்னா அந்த ரோம பேரரசு நாசமா போகும்போது இந்த ஒரு காசுக்கெல்லாம் கொடுக்க முடியாது, அப்படியே ஒரு ஃபுல்லோடு தள்ளிட்டு வாங்க, அப்போதான் ஒரு ரொட்டி துண்டு தருவேன் அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு அது மதிப்பு இழந்து போய்விட்டது. அத்துடன் ரோம சாம்ராஜ்யமே சரிந்து விட்டது. சரி, இதெல்லாம் வந்து 2000 2200 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. அண்ணன் வைகோ அவர்களுக்கு மட்டும்தான் இது ரொம்ப நல்லா தெரியும், நமக்கு அவ்வளவு தெரியாது. பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் எடுத்துக்கங்க, த சன் நெவர் செட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சூரியன் அஸ்தமனமாகாத சாம்ராஜ்யம் அப்படின்னு. ஒரு காலகட்டத்தில் உலகத்துடைய அந்த நிலப்பரப்புல கிட்டத்தட்ட 25% அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க காலனி ஆதிக்க நாடுகளா. ஆச்சரியமான செய்தி ஒன்று படிச்சேன், என்னால நம்ப முடியல. 1976 பிரிட்டன் IMFல கையேந்தி நின்றாங்களா லோன் கொடுங்கன்னு, 2.2 பில்லியன். இப்ப பாகிஸ்தான் சமீபத்தில் 1.5 பில்லியன் வாங்கினாங்கல்ல, அதுவே இன்றைக்கு பெரிய விஷயம். 50 வருஷத்துக்கு முன்னாடி 1976 2.2 பில்லியன் அப்படின்னு சொன்னா அப்ப அது எவ்வளவு பெரிய அமௌண்டா இருந்திருக்கும் பாருங்க. உடனே IMF இதை பாகிஸ்தானுக்கு கண்டிஷன் போட்ட மாதிரி அவங்க கண்டிஷன் போடுறாங்க, இதெல்லாம் குறைக்கணும், இதெல்லாம் வரி ஏற்றணும் அப்படின்னு. அதுக்கு ஒத்துக்குன்னு கடன் வாங்கிட்டு போனாங்க பிரிட்டன். செகண்ட் வேர்ல்டு வாரில் வாங்கின கடனை 2006 தான் தீர்த்தாங்களாம். இது எத்தனை பேர் தெரியும் நமக்கு? ஆச்சரியமா இருந்தது இந்த தகவல் எல்லாம் நம்ம படிக்கும்போது. அந்த சாம்ராஜ்யமும் சரிந்து விழுந்து விட்டது. அந்த இடத்துல தான் அமெரிக்கா வந்தது. இப்போ இந்த இரண்டு சாம்ராஜ்யங்களும் சரிந்ததுக்கு என்னென்னலாம் காரணம் இருந்ததோ அதுதான் இன்னைக்கு அமெரிக்காவில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒன்று வந்து அந்த debasement or devaluation of currency அப்படின்னு சொல்லுவாங்க. 1944 பார்த்தீங்கன்னா நியூ ஹாம்ஷயர்ல பிரெட்டன் வுட்ஸ் அப்படின்ற இடத்துல அமெரிக்கா மற்ற அலைடு கண்ட்ரிஸ் சண்டை நடந்துனுக்குது, ரெண்டாம் உலக யுத்தம். அப்போ இவங்கெல்லாம் கூடி பேசுறாங்க. பவுண்ட் ஸ்டெர்லிங் அதனுடைய மதிப்பை இழந்து விட்டது. ஏன்னா ஏராளமாக கடன் வாங்கி வச்சுக்கிறாங்க பிரிட்டன். எக்ஸ்போர்ட்ன்றது ஒன்றும் கிடையாது. அமெரிக்கா தாங்க அவங்கள தாங்கி பிடிச்சிட்டு இருந்தது. ஏராளமான உதவிகள், அது உணவுப் பொருள் ஆகட்டும், இல்லை வந்து ஆயுதங்கள், தளவாடங்கள் எல்லாம் அமெரிக்கா தான் சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க கடனா. அப்போ ஒரு ஸ்டேபிள் கரன்சி வேணும், உலக வர்த்தகம் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த சந்தர்ப்பத்தை அமெரிக்கா ரொம்ப சோக்கா யூஸ் பண்ணிக்கினாங்க. என்ன பண்ணிட்டாங்க, இனிமே எல்லாம் டாலர் தான் வந்து ரிசர்வ் கரன்சியா வச்சுக்கலாம். அந்த டாலரும் பார்த்தீங்கன்னா ஒரு அவுன்ஸ் கோல்டு அப்படின்றது $35 அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அமெரிக்கா வந்து எவ்வளோ டாலர் அச்சிடுறாங்களோ அதுக்கு ஈக்குவலண்டான கோல்டு அவங்க கையில் வச்சுப்பாங்க. ஸோ அட் எனி டைம் நீங்கள் அந்த டாலர் நோட்டை கொடுத்தீங்கன்னா அது மதிப்புக்கு நீங்கள் தங்கத்தை வாங்கிக்கலாம். அப்போ ஒரு நம்பிக்கையாக இருக்கின்றது.
இது 44ல நடந்தது. ஆனால் ஆகஸ்ட் 15 1971 அன்னைக்கு அமெரிக்க பிரசிடென்ட் நிக்சன் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறார். இனிமே வந்து இந்த தங்கத்தோட ஈக்குவேட் பண்ணுறது அதெல்லாம் நடக்காது, நீங்கள் டாலரை கொடுத்து தங்கம் வாங்குறது அப்படின்றதெல்லாம் டெம்பரரி சஸ்பெண்டட் அப்படின்னாரு. ஆனால் அதுக்கப்புறம் அதை வந்து ரெஸ்யூம் பண்ணவே இல்லை. அமெரிக்கா டாலரை அச்சிட்டு அடிச்சு நவுத்திட்டு இருக்குது. இப்போ இந்த டாலர் ரிசர்வ் கரன்சி இதனால தான் உலக வர்த்தகம் அப்படின்னும் போது கொஞ்சம் குழப்புற விஷயம்தான். சிம்பிளா நான் ஒன்று சொல்லவா, எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சில மிகப்பெரிய காய்கறி கடைகள் இருக்கும். அங்கே வந்து ஒவ்வொன்றா வாங்கிட்டு பில்லு போட்டு கவுண்டரில் பே பண்ணுறது அப்படின்றது இல்லைங்க. என்ன பண்ணுவாங்க, நீங்கள் கடையில் நுழைஞ்ச உடனே ஒரு 100 ரூபாயோ 200 ரூபாயோ கொடுத்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக டோக்கன் கொடுத்துருவாங்க. அதில் வந்து 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா, 1 ரூபா, 20 ரூபா அப்படின்லாம் பிரிண்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு டோக்கனை வாங்கிக்க வேண்டியது. இந்த கத்திரிக்காய் இருக்குதா, அங்கே போயிட்டு என்னப்பா எனக்கு ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் கொடு அப்படின்னா அவங்க ஒன்று 7 ரூபான்னு சொன்னாங்கன்னா ஒரு 5 ரூபா டோக்கன், 2 ரூபா டோக்கன் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க இது பண்ணிடுவாங்க. ஸோ அந்த பில்லு போடுறது, அங்கே கவுண்டரில் நிற்கிறது அப்படின்றதெல்லாம் தவிர்க்கப்பட்டது. டக்கு டக்குன்னு டிரான்சாக்ஷன் முடிஞ்சிடும். நீங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வரும்பொழுது உங்கள் கையில் மிச்சம் டோக்கன் இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு 13 ரூபா டோக்கன் இருந்ததுன்னா அதை கொடுத்தா அப்போ அவங்க 13 ரூபா காசை கொடுத்துருவாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் சில்லறை தகராறு அப்படின்றது போக ஒரு இடத்துல மட்டும் நீங்கள் அந்த மீதி சில்லறையை வாங்கிக்கலாம். ரைட். இப்போ சிம்பிளாக யோசிச்சு பாருங்க, அவங்க கிட்ட வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு காய்கறி வச்சிருக்காங்க. சரி, அப்போ என்ன பண்ணணும், 10,000 ரூபாய்க்கு டோக்கன் இஷ்யூ பண்ணணும். அஃப்கோர்ஸ் எல்லாரும் ஒரே நேரத்தில் வந்து வாங்க போகிறது கிடையாது, ஒரு நாள் முழுக்க வந்து வாங்கிட்டு இருக்க போறாங்க. பட் let us assume அந்த கடை திறந்த உடனே இங்கே சீப்பாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு ஏராளமான பேர் வராங்க. ஆளுக்கு வந்து 500 ரூபா 500 ரூபா அப்படின்னு காசை கொடுத்து டோக்கனை வாங்கிக்கிறாங்க. ஆனால் இங்கே 10,000 ரூபாய்க்கு தான் காய்கறி இருக்குது, 20,000 ரூபா கொண்டு வந்து நீட்டுறாங்க. 40 பேர் 500 ரூபா கொடுக்குறாங்க. இப்போ இவங்க வந்து 20,000 ரூபாய்க்கு டோக்கனை கொடுத்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவங்கெல்லாம் உள்ள காய்கறி கடையில் போய் வாங்கும் பொழுது 20,000 ரூபாய்க்கு டோக்கன் இருக்குது, 10,000 ரூபாய்க்கு தான் காய்கறி இருக்குது. என்ன ஆகும், 10,000 ரூபா டோக்கனை வச்சுன்னு அவங்க கியாமியான்னு கத்துவாங்க, ஏய் என்கிட்ட டோக்கன் இருக்குது, காய்கறி எங்க அப்படின்னு. கரெக்டா? இப்போ அந்த கடைக்காரராக இருந்தால் என்ன பண்ணுவார், அதனால என்ன சார் நீங்க வச்சுக்கோங்க, நாளைக்கு காய்கறி வந்துடுது அப்படின்னு சொன்னா, ஐயோ அது வரைக்கும் நான் சமைக்காம இருக்க முடியுமா? சரி அப்போ ஒன்று செய்யுங்க, பக்கத்து கடை இருக்குது பாருங்க, அங்கேயும் இந்த டோக்கன் செல்லுபடி ஆகும் அப்படின்னு சொன்னார்னா அந்த மீதி 10,000 ரூபா டோக்கன் வச்சிருக்கவங்க ஒன்றும் பேசாம அடுத்த கடையில போயிட்டு இந்த டோக்கனை கொடுத்து அவங்க சாமான் காய்கறி வாங்கிட்டு போயிட போறாங்க. ஆனா அண்ணாண்ட பக்கம் கடை வச்சுக்கிறார்ல, அவர்கிட்ட 10,000 ரூபாய்க்கு காய்கறி வித்தாலும் டோக்கன் தான் இருக்குது, கரன்சி நோட்டு இல்லை. இந்த டோக்கன் எல்லா இடத்துலையும் செல்லுபடி ஆகுமா?
ஆட்சின்னு சொன்னா பிரச்சனை இல்லை, இவர் அந்த டோக்கனை கொடுத்து ஹோல்சேல் மார்க்கெட்ல காய்கறி வாங்கிட்டு வந்துடுவாருங்க. இல்ல இல்ல இவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் அக்ரிமெண்ட் அப்படின்னும் போது அந்த 10,000 ரூபா டோக்கனை என்ன பண்ணுவாரு, இந்த மொதல் கடையில கொண்டு வந்து கொடுத்து, எப்பா ஓன் டோக்கன்லாம் இங்க வந்திருக்குது, 10,000 ரூபா காசை கொடு அப்படின்னு. இவர் அந்த 10,000 ரூபா கரன்சியை தூக்கி கொடுத்துருவார். நோ இப்போ இதை அப்படியே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். இந்த டோக்கன் அப்படின்றது அந்த ஊர்ல இருக்க எந்த கடையில ஒன்றா, அது காய்கறி கடையாகட்டும் இல்லை மளிகை கடையாகட்டும், எங்க ஒன்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னா இவர் 20,000 இல்லை 50,000 ரூபாய்க்கு டோக்கன் அடிச்சு வித்தாலுமே இவருக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா எந்த அளவுக்கு ஜனங்க சாமானை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போறாங்களோ அந்த அளவுக்கு இவருடைய அந்த டோக்கனுக்கு தேவை இருந்து கொண்டே இருக்கும். Let us assume அந்த ஊர்ல இருக்க எல்லா கடையிலையும் இவர் டோக்கனை மட்டும்தான் வாங்குவார் அப்படின்னு வச்சுக்காங்க. அப்ப என்ன ஆகும், யார் யாரெல்லாம் எங்கெங்க சாமான் வாங்கணும்னாலும் டோக்கன் தான் வேணும். இவர்கிட்ட கரன்சியை கொடுத்துட்டு டோக்கனை வாங்கிட்டு போவாங்க. இவருடைய வேலை என்ன, டோக்கனை அச்சடிச்சு அப்படியே கவுண்டர்ல வச்சிருக்கிறது மட்டும்தான். அவங்க வருவாங்க, காசு கொடுப்பாங்க, டோக்கனை வாங்கிட்டு போவாங்க. ஓரளவுக்கு சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா அந்த ரிசர்வ் கரன்சி டாலர் இப்படி தாங்க நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஆனா இந்த உலக வர்த்தகத்துல காசை கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக மற்ற நாடுகள் என்ன பண்றாங்க, அவங்களுடைய சரக்கை அமெரிக்காவுக்கு விற்று அவங்க கிட்டேருந்து டாலரை வாங்கிக்கின்னு அதை வச்சு பெட்ரோல் வாங்குறது இல்லை மருந்து வாங்குறது மற்ற நாடுகளில் வாங்குறது இப்படின்னு பண்ணின்னுக்கிறாங்க. அந்த 71க்கு முன்னாடி காலகட்டத்திலேயே இருக்கிற கோல்டை விட அதிகமாக அவங்க டாலரை பிரிண்ட் பண்ணி விட்டாங்க. அதனால தான் அந்த பிரச்சனையே வந்தது. 71க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க பாட்டுக்கு டாலராக அடிச்சு நவுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு உலகத்துடைய மொத்த ட்ரேட் $10 ட்ரில்லியன் அப்படின்னு சொன்னா அடுத்த வருஷம் அது 12 ட்ரில்லியன் ஆச்சு அப்படின்னா அகைன் அந்த அளவுக்கு இல்லாட்டாலும் அதுல பாதி அளவுக்காவது டாலருடைய தேவை இன்க்ரீஸ் ஆகின்றது. இதை அமெரிக்கா யூஸ் பண்ணின்னு என்ன பண்ணுவாங்க, பிரிண்டிங் காசு மட்டும்தான் அப்படியே அச்சடிச்சு வெளில விட்டுட்டு இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி டாலரை பிரிண்ட் பண்றதுனால அமெரிக்க பொருளாதாரம் தான் நாசமாகின்றது. நம்ம அந்த ரோம் எக்ஸாம்பிள்ல பார்த்தோம். 4.5 கிராம் வெள்ளி வச்சு அடிச்சது போக அவங்க அதை குறைச்சிட்டே வரும்போது இந்த கரன்சி அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகுதுங்க. ஆனா உற்பத்தி அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகல. அப்போ இதைத்தான் பண வீக்கம்னு சொல்லுவாங்க. Let us say ஒரு கிராமத்துல வந்து 100 பேர் இருக்காங்க, எல்லார்கிட்டையும் 100 ரூபா இருக்குது. அவங்க வந்து அந்த ஊர்ல வந்து காய்கறி வாங்குறது, மளிகை சாமான் வாங்குறது, அது பாட்டுக்கு நார்மலா போயிட்டு இருக்குது. இப்ப திடீர்னு யாரோ ஒருத்தர் வந்து அந்த கிராமத்துல இருக்க எல்லார்கிட்டையும் இந்தாங்க ஆளுக்கு ஒரு 5000 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல அந்த காசு கையில வாங்கினவன் என்ன பண்ணுவான், கடகடன்னு போயிட்டு ஒரு மாசம் இல்லை 2 மாசத்துக்கு தேவையான சாமானெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் பின்னாடி வர வர ஆஹா இத்தனை பேர்கிட்ட 5000 ரூபா இருக்குதா, பணம் நிறைய இருக்குது, சரக்கு அவ்வளவுதான் இருக்குது. அப்ப என்ன பண்ணுவாங்க, டிமாண்ட் அதிகமாயிடுச்சதுனால விலையை ஏற்றி போடுவாங்க.
அப்போ நேற்று வரைக்கும் 100 ரூபாய்க்கு வாங்கின சாமான் இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இதுதான் மணி சப்ளை இன்க்ரீஸ் ஆச்சுன்னா கரஸ்பாண்டிங்கா அந்த பணவீக்கம் அதிகமாகும் அப்படின்னு சொல்றது. இந்த நிலைமையில தான் இன்றைக்கு அமெரிக்கா இருக்கின்றது. இன்னைக்கு அமெரிக்காவுடைய மொத்த கடன் அப்படின்றது பொருளாதாரத்துல நம்பர் 1ல இருக்குது, மிலிட்ரியில நம்பர் 1ல இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். கடன்லையும் அது நம்பர் 1ல இருக்குது. $32 ட்ரில்லியன் கடன் வச்சுக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 5-6 மாசத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ள அனதர் $5 to 6 trillion கடன் வந்து மெச்சூர் ஆகுது. அந்த பாண்ட் எடுத்துட்டு வரவங்களுக்குலாம் இவங்க அந்த காசு கொடுக்கணும். எங்க போவாங்க காசுக்கு? அப்ப என்ன பண்ணணும்? ஓகே, எவ்வளோ 5 ட்ரில்லியன் டாலரா? ரைட். அப்போ வந்து என்ன பண்ணுங்க, ஒரு 6 இல்லை 8 ட்ரில்லியன் டாலருக்கு புதுசாக கடன் பத்திரத்தை ரிலீஸ் பண்ணுங்க. அதுல வர காசை வச்சு பழைய அந்த 5 ட்ரில்லியனை தீர்த்துட்டு புதுசாக இருக்க பணத்தை நம்ம செலவு பண்ணலாம். இப்படித்தான் அமெரிக்கா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ட்ரம்ப் வந்து முட்டாள்தனமா நடந்துக்கிறார் அப்படின்னு சொன்னாலுமே அதுல ஒரு நோக்கம் இருக்கின்றது. ஏன்னா பணம் வேணும் அரசாங்கத்துக்கு, கஜானால பணம் வந்து குவியணும். அப்ப என்ன பண்றது? அதனால தான் கண்டபடி டாரிஃப் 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 அப்படின்னு போட்டுனுக்கிறாருங்க. இப்ப என்ன ஆகி போச்சு, பணம் வந்து குவியுது. சமீபத்தில் பேசியிருக்காரு, இவ்வளோ வந்து குவிஞ்சிருக்கு. செக்ரட்டரி சொல்றாரு, எங்கேருந்து வந்தது தெரியல. ஏதோ சினிமாவில் நடக்கிற மாதிரி இது காமெடி சீன் மாதிரி. ட்ரம்ப் சொல்றாரு, டாரிஃபு அங்க போய் பாரு, அதுல இருக்கும் பாரு அப்படின்றாரு. அல்டிமேட்லி இந்த பணம்லாம் அமெரிக்க கன்சியூமர்ஸ், அமெரிக்க மக்கள் தான் கொடுக்குறாங்க. அவங்க கிட்டேருந்து அப்படியே வாங்கி இப்போ சொல்றாரு, கரெக்டு, இது மாதிரி நிறைய வந்துருக்குது, நாங்கள் இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த விவசாயிகள் இந்த டாரிஃப்லாம் வந்ததுனால இவங்களுடைய எக்ஸ்போர்ட்லாம் அடி வாங்கிடுச்சு, எவனும் வாங்க மாட்டேன்றான், அதனால அவங்களுடைய கஷ்டத்தை தீர்க்கணும், நான் விவசாயிகளுக்கு வந்து இதை பணத்தை கொடுக்கலான்னு இருக்கேன். யார்கிட்டேருந்து பணத்தை எடுத்து யார்கிட்ட கொடுக்க போறாரு? இவர் சும்மா சொல்லி நிற்கிறார், சீனா கிட்டேருந்து வருது, இந்தியா கிட்டேருந்து வருதுன்னு. அவங்க கிட்டேருந்தெல்லாம் வரல, அமெரிக்க மக்கள் தான் அந்த காசை குத்துனுக்கிறாங்க. ஒட்டு மொத்தமா அமெரிக்க மக்கள் கிட்டேருந்து வாங்கி அந்த விவசாயிகள் கிட்ட கொடுக்க போறாராம். இது எத்தனை நாளைக்கு இப்படி அவர் ஓட்ட முடியும்னு எனக்கு தெரியலங்க. அடுத்தது, இந்த பாதுகாப்பு செலவுகளை குறைக்க வேண்டும் அப்படின்றதுல வந்து சுகுரா இருக்காரு ட்ரம்ப். அதுவும் ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான். ஏற்கனவே ஒரு சில நாடுகளில் இது பாருங்க, உங்களுக்காகலாம் நாங்கள் செலவு பண்ண முடியாது, நீங்கள் காசு கட்டுங்க அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் நேட்டோ கண்ட்ரிஸை பார்த்துட்டு என்ன நினச்சின்னு இருக்கிறீங்க, நாங்கள் இவ்வளோ செலவு பண்ணிருக்கிறோம், நீங்கள் வந்து தமத்துண்டு தான் செலவு பண்ணிருக்கீங்க, எல்லாரும் 5% உங்கள் ஜிடிபியில் செலவு பண்ணணும் அப்படின்ட்டு அந்த இன்க்ரீஸ் பர்சன்டேஜை வச்சு என்ன பண்ணணும்னா எங்கள் ஊர்லேருந்து நீங்கள் ஆயுதங்கள்லாம் வாங்கிக்கோங்க அப்படின்னுங்கிறாரு. சொல்லப்போனால் இந்த உக்ரைன் ரஷ்யா வார் ஆரம்பத்தில் இதை நிறுத்தணும்னு நினச்சிட்டு வந்தார். ஆனால் இங்கே இருக்கிற நிலைமையை பார்த்தவொடனே அவருக்கு புரிஞ்சிடுச்சு, இந்த யுத்தத்தை நிறுத்துவதில் ட்ரம்ப்புக்கு இப்போ கொஞ்சம் கூட அக்கறை கிடையாது. ஏன்னா சண்டை நடந்துக்கினே இருந்தாதான் எப்படி இங்கே வந்து பாசாகா உள்ள வந்துடும், பாசாகா உள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ரஷ்யா அவங்களை அடிச்சிருவாங்க அடிச்சிருவாங்க இப்படியே மெர்சல் காமிச்சு யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸை வந்து அமெரிக்கா கிட்டேருந்து ஏராளமான ஆயுதங்களை வாங்க வைக்கணும்.
ஏற்கனவே இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல F-16லாம் அடி வாங்கிச்சுன்னு சொல்ல உடனே கடகடன்னு ஒரு சில நாடுகள் என்ன பண்ணிட்டாங்க, F-16 even F-35 கான்ட்ராக்டை கூட வந்து ரீகன்சிடர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய லாஸ் தெரியுமா அங்கே ஜாப் லாஸ். அப்போ இந்த யூரோப்பியன் யூனியன் தான் இழிச்ச வாயனுங்க, அவங்க தள்ள கட்டணும் அப்படின்றதுக்காக இந்த சண்டை நடந்துட்டே இருக்கட்டும். மேபி ஒருவேளை putin கிட்ட அவர் சொல்லிட்டாரா என்னன்னு தெரியல, வா நீ பாடு அப்படியே அடிச்சின்னே இரு, நான் ஒன்றும் கண்டுக்க மாட்டேன், அப்படியே வாயில தான் நான் வடை சுட்டுட்டு இருப்பேன், இதை வச்சு நாங்கள் எங்க எக்கானமியை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு putin ட்ரம்ப் டீல் இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனா ஒரு சில அனலிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க அப்படிலாம் வந்து அமெரிக்கா அவ்வளோ சீக்கிரம்லாம் விழுந்துராது. அதற்கு காரணமா 3 ஃபேக்டர் சொல்றாங்க. ஒன்று, அந்த அமெரிக்கா அப்படின்ற நாடு அப்படியே தனி கண்டமா ஒரு மூலையில இருக்குது. அக்கம் பக்கத்துல இப்போ ரஷ்யா, உக்ரைன், யூரோப்பியன் யூனியன் அந்த மாதிரிலாம் வந்து பக்கத்துல எனிமி கண்ட்ரிஸ் யாரும் கிடையாது. மேலே கனடா தான் இருக்குது, அவங்க வந்து இன்னொரு ஸ்டேட்டா வாங்கன்னு சொல்லி நிற்கிறாங்க. கீழே இருக்கிறதெல்லாம் அதுவும் ரொம்ப கீழே தனியா சவுத் அமெரிக்கா இருக்குது. அங்க இருக்க நாடுகள்லாம் ரொம்ப தமத்துவ நாடு, அதனாலையும் பயம் இல்லை. நம்பர் 1. அடுத்தது டெக்னாலஜி அண்ட் இன்னோவேஷன். இது வந்து அமெரிக்காவில் உச்சத்தில் இருக்கின்றது. R&Dக்கு நிறைய செலவு பண்றாங்க, புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க டெக்னாலஜியில. அதனாலையும் அவங்கள அசைக்க முடியாது. அமெரிக்காவின் சேவை இந்த உலகத்துக்கு தேவை அப்படின்றாங்க. மூணாவது அந்த மிலிட்ரி டெக்னாலஜி, அதுல வந்து அவங்க உச்சத்துல இருக்காங்க அப்படின்னு. சரி, இப்போ அந்த மொதல் ஃபேக்டரை விட்டுருவோம், இப்போ ரெண்டாவதுக்கு வருவோம். டெக்னாலஜியில் அவங்க உச்சத்துல இருக்காங்க அப்படின்னு. அன்பார்ச்சுனேட்லி அது மாறிக்கொண்டே வருகின்றது. சீனா இவங்க வந்து R&Dக்கு நிறைய செலவு பண்றாங்க. ஏன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப்பா இருக்காங்க இல்லையா? ஸோ அதுல வர ஏர்னிங்ஸை அவங்க ரொம்ப புத்திசாலித்தனமா ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து நாங்கள் அந்த சிப்பெல்லாம் கொடுக்க மாட்டோம், அந்த டெக்னாலஜி எல்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா, நீ என்னடா கொடுக்கறது, நாங்களே கண்டுபிடிக்கிறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமா அங்க அட்வான்ஸ் ஆயிட்டு இருக்காங்க சீனால. இன்னைக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அப்படின்னு சொன்னா சைனீஸ் வெஹிக்கிள்ஸோட கம்பீட் பண்ண யாராலையும் முடியல. You forget about electric, even petrol engine, diesel engine, இந்த கார்கள், டூ வீலர்கள், இதுலேயே வந்து சீனாவுடைய காம்படிஷனை யூரோப்பியன் நேஷன்ஸாலையும் சமாளிக்க முடியல. அமெரிக்கா அவங்க பெருசாக அலோவ் பண்றதில்ல, பண்ணாங்கன்னா அங்கேயும் அவங்க அடி வாங்க போறாங்க. சரி, இதெல்லாம் மேனுஃபேக்சரிங் தானே சார், இன்னோவேஷன் ஒன்று இருக்கு இல்லையா அப்படின்னு. கரெக்ட். இவங்க வந்து ChatGPT, Gemini அப்படின்னா அவங்க டீப் சீக்னு ஆரம்பிச்சிட்டாங்க சைனா. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல சீனாவுக்கும் அமெரிக்காவுக்குமான கேப் அப்படின்றது ரொம்ப குறைஞ்சிட்டே வருது நண்பர்களே. ஏன்னா அந்த சிப் இதை வச்சு தான் வந்து அவங்க விளையாடிட்டு இருந்தாங்க அமெரிக்காவில். ஏஐக்கு தேவையான சிப்பெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம், உங்களுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு. நீ என்ன கொடுக்கறது அப்படின்ட்டு அவங்களே இப்போ வந்து முழு மூச்சா இறங்கிட்டாங்க. ஸோ அந்த கேப்ன்றது விரைவிலேயே சீனா ஓவர்டேக் பண்ணுவதற்கும் பாசிபிலிட்டி இருக்கு. அடுத்தது இன்னோவேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரஷ்யாவுக்கு வாங்க.
பொதுவாக ரஷ்யாவில் வந்து என்ன சார் அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற அளவில் தான் நம்ம இருக்கோம். கேன்சருக்கு வந்து அவங்க ஒரு வேக்சின் கண்டுபிடிச்சிருக்காங்க, ட்ரையல் ஸ்டேஜில் இருக்கு, சீக்கிரமே அது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது சீனாவில் பார்த்தீங்கன்னா அந்த டயபெட்டிக்னு சொல்லுவாங்க இல்லையா, சர்க்கரை வியாதி, இதுக்கு வந்து அதை இல்லாம பண்ணுவதற்கான முயற்சிகள்ல ரொம்ப வேகமாக முன்னேறி கொண்டு வருகின்றார்கள். சொல்லப்போனா இந்த ரெண்டு விஷயம், இந்த நரைச்ச தலையை கருப்பாக்குறது, இல்லை வாழ்க்கையில வந்து முடி வளர வைக்கிறது, அதுக்கப்புறம் சர்க்கரை வியாதியை குணப்படுத்துறது, இந்த மூணுத்துக்கு யாராவது மருந்து கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னா அவங்க தாங்க கோடீஸ்வரன், அவங்கள தவிர வேற யாருமே கிடையாது. ஸோ இன்னோவேஷன் அப்படின்றதுலையும் வந்து மற்ற நாடுகள் முன்னேறி கொண்டு வருகின்றார்கள். இப்போ சமீபத்தில் ரஷ்யாவில் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த நியூக்ளியர் எனர்ஜி இருக்கு இல்லையா, க்ளோஸ்டு லூப் அப்படின்னு, அதாவது அங்கே அந்த என்ரிச்டு யுரேனியம் இதைத்தான் வந்து நியூக்ளியர் ஃபியூயலாக யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஸ்பென்ட் ஃபியூயல் இருக்கு இல்லையா, இதை வந்து பத்திரமா நீங்கள் அதை அகற்றி அதை வந்து அந்த லீக் ப்ரூஃப் கண்டெய்னரில் போட்டு பூமிக்கடியில் எங்கேயாவது புதைச்சி வைக்கணும். அது டீகே ஆகிறதுக்கு, அதனுடைய அந்த ரேடியேஷன் எஃபெக்ட் இல்லாமல் போகிறதுக்கு ஏராளமான காலம் தேவைப்படும். அது வரைக்கும் அது பத்திரமா இருக்கணும். ஒரு பூகம்பம் வந்தாலும் அது லீக் ஆகிடக்கூடாது, ஏன்னா ரேடியேஷனில் என்ன ஆவறது. ஸோ இவ்வளோலாம் வந்து சிக்கல் இருக்கின்றது. ஆனால் இப்போ ரஷ்யா அந்த டெக்னாலஜியை டெவலப் பண்ணியிருக்காங்க. 2030க்குள்ளே அது யூஸுக்கு வந்துருன்றாங்க. எப்படின்னா அந்த ஸ்பென்ட் ஃபியூல் இருக்கு இல்லையா, அதில் 95% மறுபடியும் நீங்கள் வந்து ஃபியூயலாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒட்டு மொத்தமாக 5% மட்டும்தான் வேஸ்டேஜ் ஆகும். இது எப்படின்னா, நீங்கள் விறகு எரிக்கிறீங்க, விறகு எரிச்சிங்கன்னா அது கரியாக போகுது, அந்த கரியையே மறுபடியும் விறகாக்கலாம் அப்படின்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் இந்த க்ளோஸ்டு லூப் டெக்னாலஜி அப்படின்றது. சொல்லப்போனால் நியூக்ளியர் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா தாங்க இன்னைக்கு டாப். அமெரிக்காவில் வெஸ்டிங் ஹவுஸ், ஜெனரல் எலக்ட்ரிக் அப்படின்லாம் சொல்லிட்டு போகலாம், ஆனால் அவங்களாம் அவ்வளோ கிடையாது. Nuclear energy, nuclear power, nuclear ரிசர்ச்சில் Russia தான் டாப். ஏன்னா அவங்க வந்து அந்த அளவுக்கு வெளில சொல்லிக்கிறது கிடையாது, அதனால் நமக்கு யாருக்கும் தெரியறது கிடையாது. இவங்க உக்காந்திங்கன்னு எதை பண்ணாலும் நாங்கள் அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம் அப்படின்னு டாம் டாம்னு அடிச்சிட்டு இருப்பாங்க. அதனால ஏதோ அமெரிக்காவில் மட்டும்தான் எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். இப்போ அடுத்தபடியாக டாரிஃப் பார்த்தீங்கன்னா பேட்டன்டட் அண்ட் பிராண்டட் ட்ரக்ஸ், இதுக்கு வந்து 100% வரி அக்டோபர் 1லேருந்து அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு ட்ரம்ப். இது ஜெனரிக் இருக்காதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் ஸ்பெசிஃபிக்காக பேட்டன்டட் அண்ட் பிராண்டட் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா இந்தியாவிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு $13 பில்லியன் நம்ம மருந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் 95% வந்து ஜெனரிக் வெர்ஷன் தான், அதுதான் சீப்பும் கூட. அப்போ இந்த டாரிஃப்னால யார் பாதிக்கப்படுவாங்கன்னா, அதில் வேற அவர் சொல்றாரு, இது பாருங்க, நீங்கள் வந்து அக்டோபர் 1க்கு முன்னாடியே அட்லீஸ்ட் இங்கே வந்து அந்த கடகால் தோண்டி பூஜையாவது போட்டுடணும். ஆமாம் சார், நாங்கள் இங்கே வந்து கம்பெனி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு, இல்லைன்னா 100% டாரிஃப் அப்படின்ட்டாரு. இந்த அவங்களுடைய நட்பு நாடுகள் யூரோப்பியன் நேஷன்ஸ் இவங்க தான், அங்கேருந்து வர ஜெர்மனி இந்த மாதிரி நாடுகள்லேருந்து வர மருந்துக்கு தான் இவ்வளோ டாரிஃப் 100%. சரி, இதில் பாதிக்கப்பட போகிறது யாரு? அவங்க என்ன பண்ண போறாங்க? அது அத்தியாவசிய மருந்துகளாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அமெரிக்காவில் அதை வாங்கி தான் ஆகணும். இப்போ $10 ஒரு மருந்து விற்குது அப்படின்னு சொன்னால் 100% டாரிஃப் போட்டால் அமெரிக்காவில் நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் போய் நீட்டினீங்கன்னா இனிமேல் உங்களுக்கு $20ன்னு சொல்ல போகிறாங்க. $10 அப்படியே $20 ஆக போகுது. அமெரிக்கா கன்சூமர் தான் இந்த காசை கட்ட போகிறாங்க. என்ன ஒரு பைத்தியக்காரத்தனமான முடிவாக இருக்கு. மக்களை டார்ச்சர் பண்ணி அவங்க கிட்டேருந்து காசை பிடுங்கி அதை நான் வந்து மக்களுக்கே கொடுக்குறேன் அப்படின்னா இதுக்கு அந்த பருத்தி மூட்டை கோடவுன்லேயே இருந்துக்கலாமேன்னு தான் தோணுது நமக்கு. ஏற்கனவே என்ன பண்ணியிருந்தாருன்னா, அஃப்கோர்ஸ் அவர் சொல்றதுலையும் ஒரு நியாயம் இருக்கின்றது. ஏன்னா எந்த ஒரு மருந்து எடுத்தாலும் இது வந்து ஆஸ்திரேலியா, கனடா இல்லை ஜெர்மனி, பிரான்ஸு இந்த நாடுகளில் விற்கிறத விட அதனுடைய விலை அமெரிக்காவில் பல மடங்காக இருக்குது. இவர் கேட்குறாரு அவர் செக்ரட்டரியை, என்ன இது? ஆமாம் சார், அங்கெல்லாம் எவ்வளோ சார், இங்கே எவ்வளோ சார். ஏன் அப்படின்னா அந்த R&Dக்கு வந்து அவங்க நிறைய செலவு பண்ணுறாங்களாம். சரி, அந்த செலவெல்லாம் யார் தள்ள கட்டுறது? அந்த நாடுகள்லாம் சீப்பாக விற்றுட்டு நம்ம நாட்டில் அந்த காசை பிடுங்குறாங்கன்னு இவர் கடுப்பாயிட்டாரு. இனிமே எந்த ஒரு மருந்தாக இருந்தாலும், let us say மருந்து ஏ அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மற்ற நாடுகள்லாம் விற்கிறீங்கள, வளர்ந்த நாடுகளில், அதில் எந்த நாடுல சீப்பாக இருக்குதோ, சீப்பஸ்ட் ரேட்டோ அந்த ரேட்டு தான் நான் அமெரிக்காவில் கொடுப்பேன், அதுக்கு மேலாம் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. ஏன்னா நீ வந்து ரிசர்ச் பண்ணனா மற்ற நாடு எல்லா நாட்டிலையும் சேர்த்து வந்து அந்த பணத்தை ரெக்கவர் பண்ணதை விட்டுட்டு அமெரிக்காக்காரங்கிட்ட மட்டும் நீ ரெக்கவர் பண்ணிட்டு இருக்கிற. இப்படி நட்பு நாடுகளே அமெரிக்கா வந்து ரொம்ப எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அதை இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக எடுத்த உடனே தடாலடியா டாரிஃப் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க நாட்டு பேஷண்ட் தானே பாதிக்கப்பட போறாங்க அப்படின்றத பத்தி கொஞ்சம் கூட அவர் யோசிக்கிறதா தெரியல. ஒரு பக்கம் இந்த டாலர் அசெட்ஸ் எல்லாம் ஃப்ரீஸ் பண்றது அப்படின்றதுனால வந்து இவங்க டாலரை வெப்பனைஸ் பண்றாங்க அப்படின்றதுனால பிரிக்ஸ் மாதிரியான நாடுகள், ஈவன் சவுதி அரேபியா, சீனா முதற்கொண்டு அவங்க டாலரை விட்டுட்டு அவங்க யுவான் இதில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப டாலருக்கான தேவை குறைகின்றது. இப்போ தேவை குறையுதுன்னு சொன்னா நீங்க இனிமே வந்து டாலரை அச்சடிச்சு அப்படியே அள்ளி விட முடியாது. அதனால தான் மக்கள்கிட்டேருந்து காசை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு ட்ரம்ப். இது எல்லாமே இன்னும் ஒரு 6 மாச காலம்தான் நண்பர்களே. அது வரைக்கும் நம்ம தாக்கு பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அமெரிக்கா மிகப்பெரிய அடி வாங்க போகின்றது. முதல்ல ட்ரம்ப் இந்த மிட்டம் எலெக்ஷன்ல பெரிய அடி வாங்குவார், அதுக்கப்புறமா ஒரு பெரிய கோர்ஸ் கரெக்ஷன் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அந்த 6 மாச காலத்துக்குள்ள இங்க சில தேச விரோத சக்திகள்லாம் இருக்குது. அதுங்க வந்து ஏதாவது குழப்பம் பண்ண முடியுமா, எப்படியாவது வந்து இந்தியாவுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தணும், மற்ற நாடுகளுக்கு அடிமையாக்கணும் அப்படின்றதுல முழு மூச்சா வேலை பார்த்துன்னுக்குறாங்க. அவங்கள வந்து உஷாரா அடையாளம் கண்டுகொண்டு அவங்கள ஒதுக்கி வைக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அப்படி இல்லைன்னா மறுபடியும் அமெரிக்காவுக்கோ சீனாவுக்கோ எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு உக்காந்துட்டு இருக்க வேண்டியதுதான். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.